வணக்கம் நண்பா. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து அல்ஃபா சாம்பு தாங்க. 2018 மாடல், ரெண்டு ஓனர்ஷிப்பில் இருக்குது. TN 19 AH 8526, Tirunelveli டிஓவில் இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், அவ்வளோ நீட்டாக இருக்குது. இந்த மாதிரி யாருமே குவாலிட்டியான வெஹிக்கிளை எங்கேயுமே பார்த்தது முடியாது. நம்ம திருநெல்வேலியில் எஸ்எம்கே குட்டியான ஆட்டோ கன்சல்டிங் ஃபைனான்ஸில் அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. நம்மக்கிட்ட தான் இந்த வண்டி நிற்கி. 3 டயருமே ரீபட்டன் டயர் போட்டிருக்காங்க. ஒரு 95% கரண்டாக தாங்க இருக்குது. நீங்கள் நேரில் போய் செக் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளோட லொக்கேஷன் வந்து திருநெல்வேலி ஜங்ஷன் தாங்க. நீங்கள் லைவில் தான் பார்த்துட்ருக்கீங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் முதற்கொண்டு வச்சுருக்காங்க, எஃப்எம் வச்சுருக்காங்க. நீங்கள் ஸ்டிக்கர் அடித்து நீட்டாக குட்டாக தாங்க இருக்குது. நீங்கள் நேரில் வாங்க, செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. இதுதான் நம்மளோட கம்பெனி ரூல்ஸு. இதுக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா 13/8/2025 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் யார் வாங்குறாங்களோ அவங்க பேருக்கு போட்டு கொடுத்தலான்னு பார்ட்டி சொல்லியிருக்காங்க. பெர்மிட் பார்த்தீங்கன்னா 20/9/2028 வரைக்கும் பார்ட்டிக்காரங்க சொல்லியிருக்காங்க. வெளியூர்காரங்களுக்கு பெர்மிட் சரண்டர் பண்ணி கொடுத்துடலாம், சிசி எடுத்தும் கொடுத்துடலாம். பயாமல் ஃபோட்டோ போடுங்க, நாங்கள் வாரோம் அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்லாங்க. நேரில் வாங்க, செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. இதுதான் நம்மளோட கம்பெனியோட ரூல்ஸ். இதோட ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா கால் பண்ணி கேட்டுக்கிடுங்க. காலையில் 9 மணிலேருந்து மாலையில் 6 மணி வரைக்கும் நம்மளோட ஆட்டோ கன்சல்டிங் திறந்து தான் இருக்கும். நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். நான் அடுத்தடுத்த வீடியோஸை போடுறேன், நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க, ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா 2014 அபே ஆட்டோ தாங்க. இதுவும் நம்ம ஆட்டோ கன்சல்டிங்கில் அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுக்கு எஃப்சி இன்சூரன்ஸு பெர்மிட்டு மூணுமே முடிஞ்சிருச்சு. யார் வாங்குறாங்களோ அவங்க பேருக்கு போட்டு கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காங்க. வண்டி நீட்டாக குட்டாக இருக்குது. பக்கெட் சீட் அடித்து வச்சுருக்காங்க. இந்த வண்டி எங்கே அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா நம்ம எஸ்எம்கே குட்டியான ஆட்டோ கன்சல்டிங் ஃபைனான்ஸில் அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. புது தாட்டு போட்டிருக்காங்க, புது பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. நீங்களே பாருங்கள், லைவில் தான் பார்த்துட்ருக்கீங்க நண்பா. வண்டி அடுத்தடுத்த வண்டி வந்து புக் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் நேரில் வாங்க, செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. ஃபோனில் பேசாதீங்க நண்பா, ஃபோட்டோ கேட்காதீங்க. நீங்கள் நேரில் வாங்க, செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. ப்ளஸ் கமிஷன் தாங்க நமக்கு. இந்த வண்டிக்கோட ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா 2,60,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் இருக்குது. வெளியூர்காரங்களுக்கு பெர்மிட் சரண்டர் பண்ணி சிசி எடுத்து கையில் கொடுத்துடலாம். யார் வாங்குறாங்களோ அவங்க பேருக்கே போட்டு கொடுத்துடலாம். ப்ளஸ் கமிஷன் தாங்க. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா 2009 மாடல், ரெண்டு ஓனர்ஷிப்பில் இருக்குது. இதுக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா 4/2/2025 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 21/10/2024 வரைக்கும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பெர்மிட் பார்த்தீங்கன்னா 1/8/2024 வரைக்கும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்குன்னே பார்த்தீங்கன்னா பெர்மிட் வந்து சரண்டர் பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காங்க.
யார் வாங்குறாங்களோ அவங்க பேருக்கு மாற்றி கொடுத்தலான்னு சொல்லியிருக்காங்க. 2009 வண்டி நீட்டாக குட் குவாலிட்டி வெஹிக்கிள் தாங்க. 2009 1,60,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் இருக்குங்க. எவ்வளோ கம்மி பண்ணி பேச முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி பேசி முடித்து தரலாம் இந்த வண்டியை. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தாங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. நம்ம எஸ்எம்கே குட்டியான ஆட்டோ கன்சல்டிங் ஃபைனான்ஸில் அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. வண்டியை பார்த்ததுமே உங்களுக்கு பிடிச்சிரும். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க.